Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பூண்டு எலுமிச்சம்பழத்தை வைத்து ஒரு அற்புதமான மருத்துவத்தை தான் செய்ய போகிறோம். இதுக்காக இடி உரலில் ஒரு 5 பல் பூண்டை தோல் உரித்து போட்டுக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் சேர்த்து நல்ல மைய இடித்து எடுத்துக்காங்க. இந்த பூண்டு நம்மளுடைய உடலை பலமாக்கக்கூடியது. அதே மாதிரி சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனையை முழுமையாக சரியாக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் வயிறு தொப்பை மட்டும் பெருசாக இருக்கும். அது எதனாலும் பார்த்தீங்கன்னா வாயு தொல்லை தான். குடலில் வாயு அதிகமாக தங்கிறதுனால இந்த பிரச்சனை. இந்த பூண்டை நீங்கள் சாப்பிட்டு வரும் பொழுது குடலிலே இருக்கக்கூடிய வாயுக்கள் அத்தனையுமே வெளியேறும். நம்மளுடைய கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடியது, நாடி நரம்புகளை எல்லாம் பலப்படுத்தக்கூடியது. எலுமிச்சம்பழமும் பார்த்தீங்கன்னா எலுமிச்சங்கனிக்கு நிகரான கனி எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. வயிறு உப்பசம், வயிறு பொறுமல் இந்த மாதிரி பிரச்சனையை சரி செய்யும். இது நம்மளுடைய உடலிலே இருக்கக்கூடிய கிருமிகளை முழுமையாக வெளியேற்றும். நல்லா பாருங்கள், இடித்து எடுத்துருக்கிறோம் இதை இரண்டையும். அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணியில் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி சிறிதளவுக்கு தேன் சேர்த்து இதை நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆண்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆண்குறியில் இருக்கக்கூடிய நரம்புக்கு நல்ல ரத்த ஓட்டத்தையும் துடிப்பையும் தரும். ஆண்குறி நாளுக்கு நாள் வளர்ச்சியாகும். அதாவது எடுத்த உடனே வளர்ச்சியாகுமா அப்படின்னா அது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய விரைப்புத்தன்மை முழுமையாக வேலை செய்யும். அப்புறம் ஆண்குறியின் அந்த அளவு என்பது, ஆண்குறியின் பருமன் என்பது அதிகரிக்கும். இந்த மாதிரி நீங்கள் 48 நாட்கள் சரிவர சாப்பிட்டீங்கன்னா முழுமையான பலனை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க.